Praise Lord. தேவ மகிமைக்காக இந்த நாளில் ஐயா டேனியல் ஐயா வந்து என்னை பேட்டி காணும்படியாக கிருபை செய்த ஸ்தோத்திரம். அன்று இந்த நாளில் உங்களை நாமம் மகிமைப்படும்படியாக இது என்னை ஒரு சாட்சியாக நிறுத்தியிருக்க ஸ்தோத்திரம். அன்று இந்த நாளில் என்னுடைய எல்லா கிருபைக்கும் இயேசு நாமத்தினாலே எல்லாம் அவருக்கு அவருக்கே மகிமை உண்டாகட்டும். அண்டு இந்த நாளில் நான் படித்த படிப்பு எல்லாவற்றையும் க பார்க்கும்போது தேவன் முன்குறித்து என்னை ரட்சித்தார். எப்படி என்றால், நான் காஞ்சிபுரம் மாவட்டம் ஊத்துக்காடு கிராமம், அந்த கிராமத்திலே நான் பிறந்து வளர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி நான் உலகத்திலே வரும்படியாக தேவன் என்னை தெரிந்து கொண்டார். இது முன்குறித்தார். உலகம் தோற்றத்துக்கு முன்பாகவே என்னை முன்குறித்து என்னை பேர் சொல்லி அழைத்த தேவனே அப்பா உங்களுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தாத்தாவுக்கு மூன்று ப மகன்கள் மூன்று மகள் பிறந்தார்கள். எங்கள் அப்பா பேர் வெ வெங்கடபதி நாயுடு, எங்கள் சித்தப்பா பெ பெரிய சித்தப்பா சீனிவாச நாயுடு, எங்கள் சின்ன சித்தப்பா பாசாதி நாயுடு. மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் நல்ல இடத்திலே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்ந்தார்கள். இப்போது எங்கள் அப்பாவுக்கு சொத்துக்கள் எல்லாம் ஒரு முப்பது ஏக்கரா இருக்கும். முப்பது முப்பத்தஞ்சு ஏக்கரா இருக்கும். அது எல்லாமே எங்கள் அப்பா தான் அதுக்கு எல்லாமே சரியாக செய்த செய்து வந்தார். நிலத்திலே கேழ்வரகு, வேர்க்கடலை மற்றும் உளுந்து, நெற்பயிர்கள் எல்லாமே இருக்கும். எள்ளு போன்ற க தானியங்கள் எல்லாமே நல்லா விளையும். அந்த காலத்தில் இப்படி எல்லாம் எந்த இடம் எங்களுக்கு எங்கள் வீட்டில் எப்பவும் அந்த ரூ ரூமில் நிறைய நெல் கொட்டி வச்சுருப்பாங்க, எல்லாமே இருக்கும். நாங்கள் பெரிய குடும்பம். எங்கள் தகப்பனார் கிராமத்திலே ஊர் தலைவராக இருந்தார். அவர் பஞ்சாயத்து போர்டு த த தலைவராக இருந்து ஒரு இருபது வருஷமாக கிராமத்திலே த தலைவராக இருந்து இருந்து அண்டர் போஸ்டாக எங்கள் அப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு ஊரில் எல்லாமே ஒரு மரியாதை உண்டு. அந்த அளவுக்கு எங்கள் அப்பா இருந்தார். எங்களுடைய எங்கள் நில புலங்களெல்லாம் நல்லா வள வள வளர்ந்து வரும்போது சித்தப்பாக்கள், அத்தைகள், நாங்கள் எல்லாமே ஒன்றாக ஒரே கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்போது எங்கள் வீட்டில் ப பண்டிகை நாட்களில் அது பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அந்த வீட்டை திருமணக்காரர்கள் எல்லாமே ஒன்றாக இருந்து எங்கள் வீட்டில் எல்லாமே செய்வார்கள். குழந்தைகள் இருக்கும்போது எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மா பெயர் புஷ்பம்மாள். அவர்கள் இந்த அடையார் பகுதி கோட்டூர் அடையார் என்ற இடத்துல அம்மா வீடு இருந்தது. அவங்களும் நல்ல சொல்வாக இருந்த குடும்பம். எல்லாமே ஆச ஆசமாக இருந்தது. எங்கள் மாமா மாமாக்கள், எங்கள் சித்தி போன்றவர்கள் எல்லாமே கூட பிறந்தவங்க இருந்தாங்க. ஆனாலும் எங்கள் எங்கள் வாழ்க்கை இப்படியாக இருந்து போகுது போது நான் படிப்பு ப பள்ளி படிப்பை படிக்கும்படியாக எங்கள் ஊர்லேயே என்னை சேர்த்தார்கள். ஒன்றாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படித்தேன். நான் சிறு பிள்ளைகள் இருக்கும்போது ரெண்டாவது மூன்றாவது எல்லாம் படிக்கும்போது எங்கள் மாமா, எங்கள் அத்தை பிள்ளை, ரெண்டாவது அத்தை பிள்ளை மாமா மாதவ நாயுடு என்றவர், அவருடைய டியூஷன் படித்தேன். அவர் சொல்வார், நான் திருப்பி சொல்ல முடியாது. அதுதான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். என்னை அடித்து என்னை ரொம்ப வே வே வேதனையாக இருக்கும். அவர் என் தலையில் அடிச்சு அடித்து என் தலையை வீங்கி போச்சு. அந்த அளவுக்கு நான் ரொம்ப ம பக்காக இருந்தேன். அப்படி தான் நான் சொல்ல முடியும். என் கூட எங்கள் சித்தப்பா அப்பாலாம் எல்லாம் படித்தாங்க. அவங்களாம் நல்லா படிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. என்னுடைய நண்பன் மோகன் கூட பிறந்தான், அங்கே கூட படித்தான். அவனும் எங்கள் கூட டியூஷன் படித்தான். அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாமே ஒன்றா படித்தோம், செய்தோம். ஆனால் எனக்கு இப்போ படிப்பு கொஞ்சம் கூட வராது. படிப்பு வராதனால எங்கள் மாமா என்னை அடிச்சு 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 அடிப்பார். தலையை வீங்கி போயிட்டோம். இப்போ இப்படிலாம் இருந்தது. ஆனாலும் என் தேவன் என்னை முன்கிரித்தபடியால் நான் எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆகிட்டேன். அதுபோல் எட்டில் மீண்டும் அந்த படித்து ஒன்பதாவது படிக்க போனேன். அந்த ஒன்பதாவது படிக்கும்போது பக்கத்து ஊர் வாடாச்சேப்பாத்து பக்கத்தில் ஹைஸ்கூலு எஸ்எஸ்எல்சி படித்து படித்தேன். அந்த எஸ்எல்சியில் நான் த தவறி விட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா எல்லாருமே நாங்கள் ஒன்றாக சேர்ந்து திருப்பதி ஏழுமலையான் அதுதான் எங்களுக்கு குல தெய்வம். அதை அந்த இடத்துக்கு நாங்கள் அந்த திருப்பதிலாம் போ போகிறதுக்கு நாங்கள் நாங்கள் போய் வந்து எப்போ பார்த்தாலும் நான் நாமத்தை போடுவார். ஒரு ஒரு நாள் கூட தவறாமல் க கரெக்டாக பண்ண குளிச்சுட்டு நாம நாமம் போட்டு ஊர் உள்ளே போவார். அந்த அளவுக்கு அவர் பக்தி மனாக இருந்தார். அந்த ப பக்தி நிமித்தம் நாங்களும் அந்த பக்தியாக இருந்து நாங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமையும் நாங்கள் விரதம் இருப்போம். இப்படிலாம் இருக்கும்போது ஸ்கூல் போக பிடிக்க பிடிக்காததால் நான் எங்கேயாவது மெட்ராஸுக்கு வந்து நான் தொழில் செய்து பிழைத்து கொள்ளலாம் என்று நான் எனக்கு என் உள்ளத்தில் தோன்றியது. அதனால் எங்கள் ஊரில் மழையை செ சரியாக பெய்யலை, எல்லாமே மா மானபத்தான் பூமி. அதனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் வறுமை வறுமை வந்தது. அப்போது இரவில் எல்லாம் கூழ் தான் குடிப்போம். அப்படி தான் கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்ந்து வந்தோம். அப்போது நான் நம்ம இனிமேல் இந்த ஊரில் இருந்தால் பொழைக்க முடியாது, நம்ம மெட்ராஸுக்கு போய் எப்படியாவது தொழிலில் செய்து நம்ம பொ பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நான் மெட்ராஸுக்கு வரதுக்கு த தயாராக இருந்தேன். அப்போது பஸ்ஸெல்லாம் பைசா இல்லை. அப்போது நான் பண்ணேன், எங்கள் அம்மாவுடைய பீரோவில் வந்து ட்ரா ட்ராவை த திறக்கப்படாத பூட்டு போட்டிருந்து, அதனால் அந்த பூட்டை வந்து கோணி சூ போட்டு திறந்து அதிலேருந்து இரண்டு ரூபாய் எடுத்து எடுத்துக்கொண்டு சென்னைக்கு புறப்பட்டு வந்தேன். அதுதான் எனக்கு பெரிய இயேசு அறியமடாக எனக்கு இப்படி அவருடைய வழிநடத்தல சோத்திரம். ஆண்டு என்னுடைய கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நான் அங்கேருந்து புறப்பட்டு வந்தேன். அப்போது அந்த ரெண்டு காசை எடுத்துக்கொண்டு அங்கே எங்கள் ஊர்லேருந்து ஒன்று ஒன்றே கால் ரூபாய் டிக்கெட்டு எடுத்து சைதாப்பேட்டையில் இறங்கி இறங்கி அங்கேருந்து சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு ஐம்பது பைசாவுக்கு வாழைப்பழத்தை வாங்கி கொண்டு மீதி நாலாம் நான் நாலாக சைதாப்பேட்டையிலேருந்து கோட்டூர், அதாவது இப்போது இப்போது கோட்டூர் போம் என்ற இடத்துல வ வர்றதுக்கு பத்து பைசா டிக்கெட்டு வாங்கி கொண்டு நான் மீதி ப பதினஞ்சு பைசா எனக்கு கையில் மீதி. அதுதான். அப்போது எங்கள் அக்கா எங்கள் அக்காவை வீட்டுக்கு வந்து விட்டேன். அப்போது எங்கள் அக்கா எங்கள் அக்காவுடைய வீட்டுக்காரர் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வே வேலை செய்தார். அந்த வீ வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலாக அந்த வே இருந்து எங்கள் அக்காவுக்கு துணையாக இருந்தேன். எங்கள் அக்கா அப்போது கடைசி ப பையன். எங்கள் அக்காவுக்கு மொத்தம் நான் நாலு பொ பிள்ளைங்க இருந்தாங்க. அதனால் நான் நாலாவது பையன் அக்காவுக்கு அப்போது முழுகாமல் இருந்தாங்க. அப்போது எங்கள் அக்காவுக்கு நான் உதவியாக இருந்து இருந்து வேலை செய்தேன். அப்போது எங்கள் மாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றில் தரமணி இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் என்னை வே வேலைக்கு சே சேர்த்தார். எழுபத்தி ஒன்று ஜ ஜனவரி மாதம் இருபதாம் தேதி நான் அந்த ஆப ஆஃபீஸில் வே வேலை செ வேலை செய்தேன். அப்போது அஞ்சு அஞ்சு வருஷம் வே வேலை செய்து செய்தேன். அப்போது ஒரு ஒரு நாளைக்கு மூன்று ரூபாய் ஐம்பது பைசா கூலி வேலை கிடைத்தது. ஆனாலும் நான் வந்த நோக்கம் இது அஞ்சு ரூபா வாங்கி நான் பெரிய ஆளாக முடியாது அப்படின்னு நான் வியாபாரம் பண்ணுறதுக்கு எனக்கு தோன்றியபடியால் அந்த வே வேலையை செய்து கொண்டு பால் வியாபாரம் ப பண்ண ஆரம்பித்தேன். பால் வியாபாரம் பண் பண்ணும்போது இந்த வே வேலையை விட்டுட்டு வந்துவிட்டேன். அப்போது வியாபாரம் செய்ய சென்று எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்படிலாம் கஷ்டப்பட்டு நான் ச சம்பாதித்தேன். அப்போது எழுபத்தி ஆறு இல்லை எனக்கு திருமணம் நடந்தது. அதுதான் என்னுடைய திருமணம். எங்கள் கிராமத்திலே அந்த திருமணம் நடந்தது. எங்கள் அப்பா பார்த்து அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைத்தார். ஊத்துக்காடு என்ற இடத்துல எழுபத்தி ஆறு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி தான் எனக்கு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தை நல்லா தலைப்பாய் கட்டிக்கொண்டு அந்த பெருமாள் நாமத்தை போட்டு நான் இப்படியாக இருந்து க கல்யாணம் நடந்தது. எனக்கு எட்டு வருஷமாக ஒரு குழந்தை இல்லை. ஆனாலும் நான் ரொம்ப உழைச்சி ச சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அதுதான் எனக்கு முதல்ல. அதனால் இந்த நான் வந்த நோக்கம் பெரிய ஆளாக ஆகணும், பெரிய ஆயுசனாக மாறணும், நாலு பேர் மதிப்பாக இருக்கணும், நாலு பேர் க கௌரவமாக இருக்கணும், என்னை வந்து ஓ ஆஹான்னு எல்லாம் சொல்லணும் அப்படின்னு அந்த அந்த நோக்கம் நிறைவேற எனக்கு அப்போது எழுபத்தி ஏழில் தர்மணி தர்மணி ஒரு வீடு வாங்க வாங்க ஆண்டவர் கிருபை செய்தார். அதுதான் எனக்கு இந்த வீடு பதினோ பதினோராயிரம் ஒரு கிரவுண்டு இருக்கும் வீடோடு வாங்கினேன். அந்த இடத்துல நிறைய மா மாடெலாம் வச்சிருந்து என் வாழ்க்கையில் நான் தேவை என்னை நடத்தினார். ஆனாலும் அப்போது கூட நான் இயேசு அறியலை, இயேசு அறியாமல் இருந்தேன். எவ்வளோ பேருக்கு வீடு வீடாக சென்று பால் ஊற்றினேன். எவ்வளோ பணம் எவ்வளோ வந்தது. எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வருஷம் வேளச்சேரி என்ற இடத்துல ஒரு ரெண்டு கிரவுண்டு இடத்தை வாங்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை கிருபை செய்தார். அதுதான் என் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கி வந்தது. அந்த ரெண்டு கிரவுண்டு வாங்கி நல்லா சந்தோஷமாக இருந்தேன். அப்போது நான் வியாபாரத்துக்கு நிமித்தம் கடன் வாங்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி என் மகன் எண்பத்தி அஞ்சில் மகன் பிறந்தான். அந்த பிறந்ததுக்காக திருப்பதிக்கு சென்று அடிக்கடிக்கு காசு போட்டேன் செய்தேன். அப்போது எனக்கு நிம்மதி கிடைக்கல, சமாதானம் இல்லை. அந்த க கடன் தொல்லை தள்ள முடியாமல் ரொம்ப வேதனை அடைந்தேன். அப்போது இப்போ பக்கத்தில் இருந்தவங்க ஒரு ஒரு அம்மா ஆட்சிக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் டிஜிஎஸ்சி தினகரன் ஊழியர் வந்தார். அவர் ஜெ ஜெபர் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் அப்போது அந்த அம்மாவோட சொன்னேன், நீயே பெரிய கடைக்காரியாக இருக்கிற, உன் முதல்ல உன் இயேசு உன் கடை தீக்கிட்டோம், நான் வர்றேன்னு சொன்னேன். அப்புறம் மறுவாரம் அந்த ஊழியர் வந்தார். அப்போது அந்த ஊழியரை பார்த்து முழங்கால் போட்டு ஜெ ஜெபிச்சார். எனக்கு அக்டோபர் மாதம் தொண்ணூத்தாறு ரெண்டாம் தேதி நான் போய் இயேசு அறிப்பாடுக.
Jebam பண்ணேன். அப்போது அந்த ஜ ஜபத்தினால எனக்கு ஒரு சமாதானம் நிம்மதி கிடைச்ச கிடைச்சாப்புல இருந்தது. அப்புறம் அதுலேருந்து இயேசுவை நான் வணங்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு சகோதரி என்னை வந்து ஏஜி சபைக்கு இட்டு போனாங்க. அங்கே போய் அந்த ஏ ஏஜி சபைக்கு போன பிறகு அந்த உ உபவாச கூட்டம் எல்லாத்தையும் க கலந்துக்கிட்டேன். இப்படியாக நான் என் வீட்டிலே மாடி மேலே ஏசிய சபை இடம் கொடுத்தேன். அந்த ஏசிய சபை வீட்டு மா மாடி மேலே நடந்தது. ஏசிய சபை போதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சாம்சுந்தர் ஐயா அவர்கள் மூலமாக நான் ஞானஸ்நானம் பெற்றேன். அப்போது ஞானஸ்நானம் எடுத்துக்கு பிறகு என் மனைவிகிட்ட நான் சொல்லவே இல்லை. அப்போது பற்றி ரொம்ப வே வேதனைப்பட்டாங்க, அவங்க அழுதாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் சாஸ்திர செல்லப்பா உடைய Bible Bible படிக்க போனேன். அங்கே ஒரு தம்பி இது வந்தார். அவர் என்ன சாட்சியாக இருக்கார். எங்கள் மனைவி ஒரு சாகு போயிருந்தாங்க. அப்போது வீட்டில் இந்த விக்கிர போ போட்டோக்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து போட்டு உடச்சி உடச்சி சாக்கடையில் போட்டேன். என் மனைவி அதை பார்த்துட்டு ஒவ்வொன்று அழுதாங்க, ஒப்பாரி வச்சாங்க. நான் அதை பற்றி கவலை கவலை கவலைப்படலை. சேசைக்கு போ போகிற ஒரு டீச்சர் ஒருத்தர் எங்கள் மனைவி அது ஆறுதல் சொன்னாங்க. என்கிட்ட வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அதை பற்றி க கவலைப்படலை. இனிமேல் அந்த ஃபோட்டோ எங்கள் வீட்டில் வைக்க வைக்காத அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அப்புறமா நான் ஏசிய சபையிலேருந்து ஏஜி சபைக்கு போனேன். அங்கே போன பிறகு தான் நான் கொஞ்சம் அந்நிய பாஷை போ பேச தெரிஞ்சு கொண்டேன். அநேக ஊழியங்களை செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் இந்த எங்கள் ஊர் ஊத்துக்காடு என்ற கிராமத்தில் ஒரு ஊழியக்காரர் வந்தார். அந்த இடத்துல நானும் போய் அவருக்கு உ உதவியாக இருந்தேன். நாளை நாளையில் எங்கள் ஊரில் எல்லா ஜனங்களையும் போய் இயேசுவை பற்றி சொல்லி கொண்டு இருந்தேன். இதெல்லாம் இருக்கும்போது என்னுடைய க கடன் ஏழு வருஷம் பொறுத்து எனக்கு கடனே எல்லாம் அடைஞ்சி இனிமேல் ஒரு பைசா கூட கடன் வாங்கக்கூடாது என்ற ஒரு தீ தீர்மானம் பண்ணேன். அந்த தீர்மானம் இன்று வரை நான் அந்த தீர்மானத்தில் உறுதியாக நிற்கிறேன். அப்போது ஏஜி க கட்டின பிறகு ஊர் ஜனங்கள்லாம் எல்லாரையும் அழைச்சி வீடு வீடாக சென்று எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொன்னேன். அவங்க எல்லாமே ஜ ஜெபிக்க சொல்லுவாங்க, ஆனால் யாரும் வரமாட்டாங்க. அப்படிதான் இருந்தாங்க இருந்தாங்க அதே நேரத்தில் ஆறு வருஷமாக குழந்தை இல்லாத இருந்தாங்க ஒரு சகோதரி. அவங்களுக்கு ஜெ ஜெபித்த மா மாதமே ஒரு குழந்தை உண்டாகிறாங்க. சரியாக பத்தாவது மாதம் நான் அந்த எங்கள் ஊருக்கு போகும்போது அவங்க இப்போ புருஷங்க சொன்னால் குழந்தை இன்றைக்கி இப்போ இன்னைக்கு இன்றைக்கி தான் பிறந்துக்குது அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எக்மோர் ஆஸ்பத்திரி சென்று அந்த குழந்தையை பார்த்தேன். பார்த்து வளர்ந்து நல்லா ப படிப்பு படித்து இப்போது வே வேலைக்கு சென்று சம்பாதிக்கிறான். அப்புறம் என் மகன் எண்பத்தைந்து இல்லை பிறந்து அவன் அவனை ப படிக்க வைத்து பிஇ படித்து அவன் ஒரு வேலை வேலைக்கு ஐடி கம்பெனியில் வேலைக்கு செய்கிறான். அதனால் அவனுக்கு ஒரு திருமணம் பண்ணினேன். இப்போது இரண்டு பே பேர பிள்ளைகள் பிறந்தாங்க. அக்னி என்ற மூத்த பேரனும், ரெண்டாவது துரோணா என்கிற ரெண்டாவது பேரன் பிறந்தான். இப்போது எனக்கு திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதினேழாம் ஆண்டு வீட்டில் இருந்து ஃபேன்லாம் தொ தொடச்சி இருந்தேன். என்னுடைய க கால் கொஞ்சம் எதிர்த்தாப்புல இருந்தது, கொஞ்சம் ஊதுனேன். அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரோக் வந்து எல்லாமே இதாச்சு. உடனே கா காமர்ஸ் ஆஸ்பத்திரி சென்று என்னை அங்கே சேர்த்தார்கள். நான் நாலு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணினேன். அதனால் டாக்டருங்க ஒன்றும் பண்ண முடியாது, அது கொஞ்சம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அது அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனாலும் என் தேவன் எனக்கு கிருபையாய் அவர் என்னை சமாதானத்தோடு வைத்திருக்கார். சமாதானத்தினால இப்போது எங்கள் குடும்பத்தில் எல்லாமே இயேசு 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 ஓ போறியே உனக்கு இப்படி இருந்துச்சு. ஆனாலும் என் தேவன் எனக்கு ஏன் ஆண்டவர் கேட்டு கேட்கும்போது என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொன்னார். அது அதுதான் பெரிய சந்தோஷமாக இருக்குது. அவர் கிரு கிருபையினாலே இந்நாள் வரையிலும் நான் சந்தோஷமாக இருக்கேன். என் ம மனைவி, மகன், ம மருமக, வேறு பிள்ளைகளோடு நான் சந்தோஷமாக இருக்கேன். அப்படியாக எனக்கு தேவன் ஒரு அற்புதம் செய்தார். இப்போது நான் இப்படிலாம் இருக்கும்போது என் கை காலெலாம் வீந்ததால் நீ நான் சோர்ந்து போகவில்லை. எனக்கு ஏசப்பா எனக்கு எல்லாமே செய்வார். என் கடனை மாற்றின தேவன் கிருபையை எனக்கு எல்லாம் உதவி செய்தார். அதனால் நீ நீங்களும் என்னை போல் வியாதிப்பட்டிருக்கலாம், நீங்கள் கடன் சொல்ல இருக்கலாம், க க திருமணம் ஆகவில்லை என்று இருக்கலாம். நீங்கள்லாம் கஷ்டப்படாதீங்க. எல்லாமே இயேசு தேடுங்க. இயேசு தேடினா நிச்சயமாக அவர் கைவிட மாட்டார். நீங்கள் தவறான முடிவு முடிவு எடுக்காதீங்க. இயேசு நம்புங்க. உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வார். இப்போது ஒரு குடும்ப குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் ஜெ ஜெபிக்கிறேன். எல்லாரையும் ஆசீர்வதியும். அருமையான சில குடும்பம், பிள்ளைகள், கை கை பேசும் எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். அதுக்காக ஸ்தோத்திரம். நன்றி நன்றி நன்றி. கோடான கோடி நன்றிப்பா. ஓகே, நன்றி. மைக்கிறது மைக்கப்பா. எஸ் ஆமேன் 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 ஆமேன்.
அன்பார்ந்த Christ Calling T V நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.